திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய கார்ணாம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த அரவிந்த், இவருக்கு பாத்தீங்கன்னா 25 வயதாகுது. இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா தெருவில் விளையாடி கொண்டிருந்த 8 வயது சிறுமியை அருகில் உள்ள வீட்டின் மாடிக்கு அழைத்து சென்று செல்போன்ல ஆபாச படங்களை காண்பித்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு. இதனால மனமுடைந்து அழுத சிறுமி தனது தாயிடம் நடந்த கொடுமையை கூறியிருக்காங்க. இதனால பதறிப்போன பெற்றோர் உடனடியாக திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. இதையடுத்து காவல்துறையினர் போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அரவிந்தை கைது செய்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இந்த வழக்கு திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள போக்சோ சிறப்பு விசாரணை கோர்ட்ல நடைபெற்று வந்தது. நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி காஞ்சனா தீர்ப்பும் வழங்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அரவிந்த் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை உறுதி செய்த நீதிபதி அவருக்கு ஆயுள் முழுவதும் சிறை தண்டனையும் மற்றும் 20,000 ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பு சிறுமியின் பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் நீதி வழங்கப்பட்டதாகவும் அமைந்திருக்கு. ஸோ இந்த நபருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை போதுமானதா என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.